Hello everyone, I am Saranya, faculty at Profenaa Nursing College. இன்று செவிலியர் துறையில் மிகவும் முக்கியமான ஒரு சில தகவல்களை குறித்து உங்களோடு பகிர வந்துள்ளேன். இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல், அதாவது தொற்று கட்டுப்பாடு. மருத்துவமனைகளிலும் சரி, சமூகத்திலும் இன்று தொற்று கட்டுப்பாடு மிகப்பெரிய சவாலாக இருந்து வருகிறது. காற்று, நீர், மனிதனுடைய நேரடியான தொடர்பு மற்றும் மாசுபட்ட கருவிகளை உபயோகப்படுத்துவது போன்றவை மூலமாக இந்த தொற்று கட்டுப்பாடு பரவி வருகிறது. Taking a simple measurement like personal protective equipment usage and sterilization, hand hygiene and safety waste disposable போன்றவை உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தொற்றுகளிலிருந்து தடுக்கும் வழிமுறைகளாகும். உதாரணத்திற்கு கைகளை சரியான வழிமுறைகளில் அடிக்கடி கழுவி வந்தால் 50% வீதம் நாம் தொற்றுகளை தவிர்க்க முடியும். அதனால்தான் ப்ரொஃபினாவில் எங்கள் மாணவர்களுக்கு practical demonstration, clinical exposure, role play போன்றவை தரமான முறையில் நாங்கள் கற்றுத்தருகிறோம். உங்கள் பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ அறிவை கொடுப்பதோடு மட்டுமின்றி பொறுப்புணர்வு மற்றும் இரக்க உணர்வையும் சேர்த்து நாங்கள் கற்றுக் கொடுப்பது எங்களது கடமையாகும். சமூகத்தில் நம்பிக்கையுடன் ஒரு சேவை செய்யும் ஒரு சுகாதார தொழிலாளராக நீங்கள் ஆக விரும்பினால் அதற்கு நம்பிக்கை மிகுந்த இடம் ப்ரொஃபினா நர்சிங் இன்ஸ்டிடியூட். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்பிக்கையான சுகாதாரமான நாளை கட்டி எழுப்புவோம். மேலும் விவரங்களுக்கு கீழே தெரியும் தொலைபேசி எண்ணை அணுகவும்.